என் பேர் எஸ்எல் ஆர்டிஸ்மதி. நான் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் பஞ்சாயத்து யூனியன் பிரைமரி ஸ்கூல் கொண்டப்பநாயக்கன்பட்டியில் படிக்கிறேன். எனக்கு வந்து ஃப்ளைட்டில் போகிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. எப்போலேருந்து எனக்கு இந்த ஆசை வந்துச்சுன்னா, எங்கள் அப்பா ஹைதராபாத்துக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தார். அப்போ அதில் ஃபோட்டோ எடுத்து காமிச்சாரு. அப்போ அதுலேருந்து எனக்கு ஆசை வந்துச்சு. இப்போ ஸ்கூலில் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸோடு போகிறதுனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் அந்த ஃப்ளைட்டில் போகிற எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. என் பள்ளிக்கும் சேலம் ரவுண்ட் டேபிள் 28 அமைப்புக்கும் என் மனமார்ந்த நன்றி.
வணக்கம் சார். நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம செட்டிச்சாவடியில் இருக்க குடியிருக்கோம். நம்ம பொண்ணு வந்து கொண்டமாயம்பட்டி பஞ்சாயத்து ஸ்கூல்ல வந்து படிக்கிறாங்க. அபர்நாட்டு ஃபோர்த்து படிக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப ஸ்பெல்பிங்கிறதுல மார்க் எடுத்து அவங்க வந்து இன்னைக்கு வந்து விமானத்துல போற மாதிரி சேலம் ரவுண்ட் டேபிள் நிறுவனம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நாங்க வந்து கூலி வேலை செய்யறதுனால விமானம் போனா கீழே இருந்து மேலதான் பார்ப்போம். விமானத்துல போற வாய்ப்பு நமக்கு இருக்குமா என்னங்கிறது நமக்கு இதுவரையும் கனவுல இருந்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த பொண்ணு அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல எங்க பொண்ணு படிச்சு போற அளவுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாங்க. ரவுண்ட் டேபிள் நிறுவனத்துக்கு நன்றி சொல்றோம். அதாவது தனியார் ஸ்கூல்ல படிச்சா கூட இந்த அளவுக்கு இருக்குமாங்கிறது எங்களுக்கு தெரியல. நாங்க தனியார் ஸ்கூல்ல தான் சேர்த்தனோம். ஆனா வந்து தனியார் ஸ்கூல்ல எங்களால ஃபீஸ் கட்ட முடியல. அப்புறம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்தணும். இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து டீச்சர் ஆசிரியர் எல்லாம் சொல்லி கொடுத்து இந்த அளவுக்கு மார்க்கும் நல்லா எடுத்து அவங்க வந்து பிளைட்ல போற அளவுக்கு ஏற்பாடு படுத்தி கொடுத்துருக்காங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையா நினைக்கிறோம். ஸ்கூல்ல ஆசிரியர், டீச்சர், அப்புறம் பாத்தீங்கன்னா ரவுண்ட் டேபிள் நிறுவனம், உங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்றோம். இது வந்து இந்த பிளைட்ல போறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. இன்னைக்கு அதுக்காக போறதுக்காக நாங்க ஒரு நாள் வேலையை லீவ் போட்டு நம்ம பொண்ணு பிளைட் ஏறதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம குடும்பத்தோட வந்திருக்கோம். ஸ்கூலோட விட்டா போதும் நாங்க இருந்தாலும் நாங்க ஏர்போர்ட் வரைக்கும் வந்து பார்க்கணும். நான் நம்மளாலதான் போக முடியல, நம்ம பொண்ணு ஏறி போறதே இந்த விஷயம் நம்ம பார்த்தாகணும். நம்ம மேல போறதான் பாக்குறோம், இருந்தாலும் நம்ம பொண்ணு பிளைட்ல ஏறி பார்த்தா நமக்கு எவ்வளவு பெரிய பெருமை அப்படிங்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் சார்.